ஓம் சாந்தி. கர்மாதீத் நிலையில் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடிப்பது எப்படி என்ற தலைப்பில் ஏழு நாட்களுக்காக பட்டி நடைபெற இருக்கின்றது. பட்டியில் முதலாவது நாள் கபீர் கூறுகிறார், அன்பான சகோதரர்களே கேளுங்கள், சாயியை அடைந்தால் எல்லாம் நிறைவு பெறும். சாய் மிலே சப்ஹோயே. என் சாய் இல்லாமல் இதயம் வேதனையால் நிரம்பியுள்ளது. பகலில் அமைதி இல்லை, இரவில் நித்திரை இல்லை. என் துயரத்தை யாரிடம் சொல்வேன்? இரவின் நடுப்பகுதியிலானாக இருந்தாலும் அல்லது விடியற் காலத்தின் கடைசி நாளிலையாக இருந்தாலும் சாய் இல்லாமல் ஒரு சிறு நித்திரைக்காக கூட ஏங்கி விழித்திருக்கிறேன். கபீர் சொல்கிறார், அன்பானவர்களே கேளுங்கள், சாயியை ஒருவர் அடையும் போது உண்மையான அமைதி கிடைக்கிறது. சாய்மிலே சப்ஹோகே. ஆத்மா தன் ஆண்டவனை சந்திக்கும் போது, தன்னுடைய இறைவனை சந்திக்கும் போது, மாயை விலகும் போது, அப்போதுதான் வாழ்க்கையின் கொண்டாட்டம் ஆரம்பமாகிறது. உண்மை என்பது இந்த உடல்ல இருந்து இல்ல, ஆத்மால இருந்து வெளிப்படுது, உடலிலிருந்து இல்ல. அமைதியான ஒரு விழிப்புணர்வு மின்னல் தான் ஆத்மா. அங்கிருந்தே பயணம் தொடங்குது. இந்த பயணம் ஓடி போகிறது கிடையாது, ஒன்றாக கலப்பது. ஆறு கடலில் கலக்க போகும்போது பயப்படுகின்றது. அது பின்னால் திரும்பி பார்க்குது. மலைகள், கரைகள் எல்லாம் அதை கூப்பிடுது. ஒரு விதமான நினைவு ஏற்படுது. ஆனா ஆறு கடலா மாறும்போது அதனுடைய பயம் எல்லாம் அர்த்தமற்றதுன்னு உணருது. யாராவது ஒருத்தவங்க நீண்ட காலம் மலைகள்ல தங்கியிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த அமைதி மௌனத்தை அனுபவம் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க திரும்ப சந்தைக்கு கூட்டமான இடத்துக்கு போகும்போது கூட அந்த சத்தம், அந்த பரபரப்பு, ஓட்டம் எதுலையுமே மகிழ்ச்சி இருக்காது அவங்களுக்கு. அதே மாதிரி ஆத்மா ஒரு முறை தெய்வீக அன்பினுடைய அமிர்தத்தை சுவைச்சிருச்சுன்னா உலகியலான மகிழ்ச்சியில இனிமே சந்தோஷம் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கும். கடல் ரொம்ப பெருசு, பரந்தது. நாம் அதை முழுவதுமாக குடிக்க வரல, மெது மெதுவாக இதயத்தின் ஆழத்தில் அதை சேர்த்துக்கணும். அப்போது ஒரு குளிர்ந்த சக்தி நமக்கு கிடைக்கும். ஒளி ஒரு திருவிழாவாக மாறும். மகிழ்ச்சி எப்பவுமே இருக்கு. நாம இதயத்தின் கதவுகளை திறந்து அருள் பெற தயாராக இருக்கணும். அதாவது நம்மளுடைய இதயத்தினுடைய கதவு எப்பவுமே திறந்துட்டே இருக்கணும். அப்போ நமக்கு அருள், அதாவது ஆசீர்வாதங்கள் எப்பவுமே ஓடிட்டே இருக்கும். கதவுகள் மட்டும் மூடிட்டு இருக்கு, ஆனா எல்லாமே கிடைக்குது. ஆனா நம்மளுடைய கதவை மூடிட்டோம், இதயத்தின் கதவை. அதை திறந்து வச்சா போதும், கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஒரு நாள் திடீர்னு ஒரு பெண்ணு அவங்களுடைய நிலைய இழந்துட்டாங்க. இப்போ சமையல் அறையில இருக்கக்கூடிய பாத்திரங்கள் எல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. வீடு எல்லாமே அப்படியே குழப்பம் ஆயிடுச்சு. ஆம்புலன்ஸை கூப்பிடுறாங்க, அவங்கள மனநல மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ அங்க ஒரு மருத்துவர் வந்து சொல்றாரு, பெரிய டாக்டர், அவர் சொல்றாரு, அவங்களுடைய கணவரை கூப்பிட்டு கேக்குறாரு, உங்க மனைவிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. கணவர் சொல்றாரு, எனக்கே ஆச்சரியம், இப்படி அவளை நான் ஒருபோதும் பார்த்ததே இல்லை. கடந்த இருபது வருஷமா அவங்க சமையல் அவர சமையல் அறையை தவிர, கிச்சனை தவிர வேற எங்கேயுமே போகல, வீட்டை விட்டு வெளியே போனதே இல்லை, ஆஹ் ஏதோ பைத்தியம் மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது பைத்தியம் இல்ல, அது பிரிவு, உணர்வுகளின் பிரிவு, உணர்ச்சிகளின் பிரிவு. இப்போ பிரிவின் காரணமாகவே அந்த அறிகுறிகள், இப்ப பிந்து நிலை போன்றவை உருவாகுது. நாம கடந்த கால உணர்ச்சிகளின் சமையல் அறையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? பாஸ்ட்ல என்ன நடந்தது அதையே யோசிச்சுட்டு அந்த சமையல் அறையில எப்படி அந்த பெண் இருந்தாங்க அந்த மாதிரி பழசையே நினைச்சிட்டு இருக்கோம். இப்ப நம்மளுடைய பழைய உணர்ச்சி எச்சங்களின் நடுவே இருக்கு. அதனால இப்போ கடவுள் வந்திருக்கிறாரு, வெளியே வாங்க, இந்த சிறை சிறையில இருந்து, இந்த ஜெயில இருந்து வெளியில வாங்க அப்படின்னு நம்ம கிட்ட சொல்றாரு. கர்மாதீத், கணக்கை முடிக்கும் நிலை, அதாவது கணக்கை முடிக்கும் நிலை. அடுத்த ஏழு நாட்கள் கர்மாதீத் என்ற சொல்லை நாம ஆராயவும் அதனுடைய மர்மத்தை அகற்றவும் நாம வந்து முயற்சி பண்ணலாம். கர்மாதீத்னா என்ன அப்படின்றத பத்தி நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம் ஏழு நாட்களுக்காக. இது இன்னைக்கான முதன்மையான நாள், முதல் நாள். இப்போ யோகா டு சிக்னல் இதுல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ முழுமையடையவும் கர்மாதீத் நிலை அடையவும் ஆழமான கவலை இருக்கணும் நமக்கு. ஆழமான கவலை அப்படின்னா பதட்டம் கிடையாது. ஆழமான கவலை அப்படின்னா ஒரு புனிதமான அவசரம். அதாவது ஆக வேண்டும் என்ற சொல்ல பயன்படுத்துறதுக்கு பதிலாக, பிகமிங் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக பீயிங், அதாவது இருக்கிற, இருத்தல், அந்த மாதிரி சொல்ல பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. மனித குலம் எல்லாருமே, மனுஷங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா ஆகணும், ஆக வேண்டும் என்ற நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொருவரும் ஏதா ஒண்ணு ஆகணும் ஆகணும்னு நினைக்கிறாங்க. யாராவது பணக்காரரா ஆகணும்னு நினைக்கிறாங்க, யாராவது கிறிஸ்துவ போல ஆகணும்னு நினைக்கிறாங்க, இல்லைன்னா பிரம்மாவை போல ஆகணும்னு நினைக்கிறாங்க, தந்தையை போல ஆகணும்னு நினைக்கிறாங்க, இல்ல பிரபலமா ஆகணும் நானு அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லோரும் ஒரே படகுல இருக்காங்க. அந்த படகு பேர் என்ன? ஆக வேண்டும், ஆகணும் அப்படின்னு இருக்காங்க. இப்போ நீங்க ஏன் ஏதோ ஒன்றாக ஆகணும்? நீங்க இருப்பதிலேயே அமைதியா இருங்க, சாந்தியா இருங்க. ஒவ்வொரு தேடலும் ஒவ்வொரு அலைச்சலும் துன்பம், வேதனை, சோகம், துயரம் மட்டுமே கொடுக்குது. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருங்க. ஒவ்வொரு விஷயமும் ஆக வேண்டும் என்பதும் பதட்டத்தையும் போட்டியையும் உருவாக்குது. நீங்க பல முகங்களை அணிய வேண்டியிருக்கும். தளர்ந்து விடு, தளர்ந்து விடு, உங்களுடைய மூல முகத்திற்கு திரும்பி வாங்க, மையத்திற்கு நடுவுல திரும்பி வாங்க. ஒவ்வொரு விளிம்பும் கலக்கம் தான். முழுமை மற்றும் கர்மாதீத். இப்ப கர்மாதீத் என்பது கர்மாவில இருந்து ஓடி போறது கிடையாது. கர்ம எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி போறது கிடையாது. அந்த மாதிரி நிலை யாரும் அடைய முடியாது. கர்மாவின் சுமையை கீழே வைப்பதே கர்மாதீத். அதாவது கர்மாதீத் என்பது இழ இலகுத்தன்மை, அதாவது லேசான தன்மை. கர்மா என்பது சுமை, கர்மாதீத் என்பது பறவையை போல ஆகிறது. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? கர்மாதீத் அப்படின்னா பறவை மாதிரி சுமைகளை லேசா ஆக்கிடணும். பறவைகள் சுமை எதையும் சுமக்கிறது இல்ல, அது நகருது, பறக்குது, மிதக்குது, பாடுது, ஆடுது, மகிழுது. அப்ப கர்மாதீத் என்பது உரிமை உணர்வை விட்டு விடுவது. செய்பவன் மறைந்து விடுகிறான் இல்லையா? இப்ப இப்போ நான் முழுமையடைய வேண்டும், கர்மாதீத் ஆக வேண்டும் என்ற கவலைப்பட வேண்டியது இல்லை. இப்போ நம்ம கர்மாதீத் ஆகணும், முழுமை அடையணும் அப்படிலாம் கவலைப்பட வேணாம். நான் முழுமையானவன், நான் ஏற்கனவே கர்மாதீத். கர்மாதீத் ஆகிறது என்னோட இயல்பு, என்னோட நேச்சரே அதான். பூரணத்துவம் என்னுடைய இயல்பு, முழுமை அடைகிறதுன்றது என்னுடைய இயல்பு. நான் முழுமை அடையணும்னு நினைக்கும் அந்த கணமே பதட்டம் உருவாயிடுது. நான் ஆகணும்னு நினைச்சா போதும், உடனே பதட்டம் வந்துடுது, பிறகு ஏதாவது செய்யணும் அப்படின்ற எண்ணம் வருது. அதனால ஒவ்வொரு செய்வதும் நம்மை நம்மிடம் இருந்து விலக்கி விட்டுள்ளது. இப்ப நம்ம எல்லாரும் கர்மாதீத் ஆகணும் ஆகணும்னு சொல்ல வேண்டாம். நம்ம தான் ஆகு ஆகியிருக்கோம், ஆக போறோம், ஆகு ஆகியிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்கணுமே தவிர ஆகணும் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பதட்டம் தான் வரும். இப்போ உங்களுடைய உள்ளார்ந்த மேடை, இன்னர் ஸ்டேஜ், விழிப்பு. இப்ப கர்மாவின் எந்த பந்தனமும் இல்லாத நிலை இருக்கணும். கர்மாதீத் நிலை தான் இறுதியான நிலை. இப்போ கர்மாதீத் அப்படின்னா கர்மங்களை இல்லாத நிலை கிடையாது, கர்மத்தினுடைய எந்த பந்தனமும் இல்லாத நிலை, இறுதியான நிலை. இப்ப இந்த நிலையில ஒரு நொடியில பறக்க முடியும், ஒரு நொடியில பறக்க முடியும். ஆன்மீக நேரத்தை பற்றியது அல்ல, அது தீவிரத்தை பற்றியது. கர்மாவின் எந்த ஒரு பந்தனமும் இல்லாத நிலை. நீங்க ஒரு புல்லாங்குழல் போல ஆகுறீங்க. செயின்ட் பாலன்றவர் சொல்றாரு, நான் அல்ல, என்னுள் கிறிஸ்து வாழ்கிறார். கிறிஸ்து சொல்கிறார், நான் அல்ல, என் நான் இல்ல, என்னுள் கடவுள் வாழ்கிறார். புல்லாங்குழல் காலியாக இருக்கிறது, காற்று ஊதுகிறது. கடந்த காலத்திலிருந்து உங்களை காலியாக்குங்கள்.
அதாவது தவறுகள், கடந்த கால தவறுகளை காயமாக மாத்தாதீங்க. அது ஒரு புரிதலாக இருக்கணும். கடந்த காலம்ன்றது ஒரு கல்லறை, அதுல போய் ஏன் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க? இந்த நொடி அதே உணர்ச்சி பழக்கங்களை மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து கொண்டு வந்தது. அதெல்லாம் விட்டுடுங்க. அது ஒரு வலை, ஒரு சிக்கல். இப்ப இரண்டு பேர் சந்திக்கிறாங்க. முதல் சந்திப்பு, ஒருவர் ஒரு தவறு செய்யறாரு. நீ கார் ஓட்டி கொண்டிருக்கிறாய் என்று வச்சுக்கோங்க. இப்போ கார் ஓட்டிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்ப ஒருவரை மோதுறீங்க, அவங்க வந்து உங்களை தாக்குறாங்க. அதுல இருந்து சம்பவங்களின் தொடர்பு ஆரம்பமாயிடுது. அதாவது பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துடுது. இப்போ நீங்க அவருடைய காரின் டயர் என்ன பண்றீங்க? குத்திடுறீங்க. அடுத்து மூன்றாவது சந்திப்பு, மூணாவது டைமு, நாலாவது டைமு சந்திக்கும் போது அந்த நபர் நோயுற்று அவங்களுடைய தாயை மருத்துவமனைக்கு கொண்டு வராரு. அப்போ நீங்க மருத்துவர், நீங்க சேவை செய்யறீங்க, ஒரு புதிய பந்தம் உருவாகுது. இப்ப மிகப்பெரிய பகைவர்கள் இப்போ அன்பானவர்களா மாறிடுறாங்க. பிறகு கலக்கம் தொடங்குது. அதாவது அந்த குற்ற உணர்ச்சி, மன்னிக்கணும், நான் உங்களை நேசிக்கிறேன், அப்போ உணர்ச்சி நிலை மாறுது. இப்ப கர்மாவின் எந்த ஒரு பந்தனமும் இல்லாத நிலை இருக்கணும். கர்மா தங்கமாக மாறுது, கர்மா புல்லாங்குழலாக மாறுது. இதற்காக நீங்க ஒரு வெற்றிழைந்த ரத்தினமாக ஆகணும். எல்லா வரம்புகளுக்கும் அப்பாற்பட்டவர், எல்லைக்கு அப்பாற்பட்டவர் ஆகணும். உங்களுடைய எல்லையற்ற ரூபத்துல நிலைத்திருக்கணும். எல்லையற்ற சேவை செய்யணும், எல்லையற்ற ரூபம் இருக்கணும், எல்லையற்ற சேவை இருக்கணும். எப்படி அவர் வந்து அவருடைய டயரை வந்து குத்துனாரு, அதெல்லாம் பண்ணாங்க. ஆனாலும் சேவைன்ற வந்தப்போ இல்லையா, அவங்க எல்லைக்கு அப்பாற்பட்டு போயிட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய உணர்வு எப்பவுமே ரத்தினமாக, எல்லைக்கு அப்பாற்பட்ட உணர்வாக இருக்கணும். எல்லையற்ற சேவை என்பது எதிர்பார்ப்பு இல்லாத சேவை, அங்கீகாரம் இல்லை. நீங்க செய்றீங்க, ஆனா நினைவுல வச்சுக்கோங்க, நீங்க பேசுறீங்க, ஆனா பேசுறவங்க கிடையாது. நீங்க கருவி, இன்ஸ்ட்ருமெண்ட், தெய்வீக கருவியாக இருக்கீங்க. ஒரு மனமுள்ள மலராக, நறுமணமுள்ள மலராக, ஒரு ஆன்மீக நறுமணமுள்ள மலராக இருக்கீங்க. யாரை ஈர்க்க வேண்டும் என்ற ஆசையும் இருக்கக்கூடாது, யாராலும் ஈர்க்கப்படவும் கூடாது. இப்ப நீங்க உங்களுடைய தனித்துவத்தை உணர்கிறீங்க. நான் ஒப்பிட முடியாதவன், மாற்ற முடியாதவன். ஒரு தனித்துவம் மட்டும் இல்ல, ஒரு அற்புதமான படைப்பு. இப்ப இந்த உலகத்துல என்ன போல வேற யாருமே கிடையாது. நான் யார் என்பதை அப்படியே இருக்கிறேன், இருக்க விடுறேன். இப்ப என்ன, நான் வந்து அவங்கள மாதிரி மாத்திக்கணும், இவங்கள மாதிரி மாத்திக்கணும், அப்படி வந்து நம்ம வந்து இருக்கக்கூடாது. நாம நாமளா இருக்கணும். ஏன் நான் யாரையாவது போல ஆகணும்? ம் பிரம்மா ஒரு மனிதர் அல்ல, அவர் விழிப்புணர்வின் பெயர் பிரம்மா.
ஒரு ஞானி இறந்து போயிடுறாரு. அவரை சுத்தி சீடர்கள் அவங்க எல்லாம் அழறாங்க. சீடர்கள் கேக்குறாங்க, ஏன் அழறீங்க குருவே? நீங்க ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்தீங்க, எங்களை எல்லாம் விழிப்பூட்டுனீங்க அப்படின்னு கேக்குறாரு. குரு சொல்றாரு, என் படைப்பாளியை சந்திக்க போறேன் என்பதற்காக நான் பயப்படுறேன். சீடர்கள் சொல் கேக்குறாங்க, நீங்க மோசேயை போல இருந்தீங்க, கிறிஸ்து மாதிரி இருந்தீங்க, உங்களுக்கு ஏன் பயம்? அதுக்கு குரு சொல்றாரு, என் படைப்பாளர் என்னை கேட்டா நீங்க நீ நீயாக இருந்தீங்களா, அதாவது நீங்க நீங்களா இருந்தீங்கன்னான்னு கேட்பாரு. மோசேயை போல எவ்வளோ ஆனீங்க, கிறிஸ்துவை போல எவ்வளோ ஆனீங்கலாம் கேட்க மாட்டாரு. நீங்க எந்த அளவு அடைஞ்சீங்க, எந்த அளவுக்கு ஆனீங்கன்னு தான் கேட்பார். இப்ப நான் என்னை இழந்து யாரையாவது நகலெடுக்க முயன் முயன்றேனா, அதாவது அசல் தன்மை இழந்துருது. ஆத்மா தன்னுடைய மூல நிலையில் முழுமையாகிறது. அதற்கு வெளியில இருந்து எதுவும் வெளியே வரணும்ன்றது தேவையில்லை. அத உள்ள இருந்து எதையும் கொடுக்க வேண்டியதும் கிடையாது. இப்போ கர்மாதீத் அப்படின்னா நீங்க இருப்பீங்க, எல்லாத்தையும் செய்வீங்க, வேலையும் செய்வீங்க. ஆனா என்ன மட்டும் செய்யக்கூடாது, பற்று மட்டும் இருக்கக்கூடாது இல்லையா? ஆனா பற்று இல்லாமல் இருக்கணும். சிஇஓல இருந்து கூட உங்களுடைய துறையில இருந்தும் மேலாளர்களிடமிருந்தும் உங்க கீழே பணி செய்யறவங்க கிட்ட இருந்தும் எல்லார்கிட்ட இருந்தும் பற்று இல்லாம இருக்கணும். பற்று நீக்க நீங்கிடணும் இல்லையா? பற்று நீக்கம், நீங்க பற்றை நீக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து கொஞ்சம் இடத்தை ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குது. உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் இடையில ஒரு இடைவெளின்றது இருக்கும். இப்போது அலட்சியமான கவலையை விட்டுட்டு ஒரு புதிய தெய்வீக அவசர உணர்வை உருவாக்குங்க. நீங்க விடுமுறையில இருந்தீங்க, லீவ்ல, இன்னைக்கு கடமைக்கு முதல் நாள், அதனால கடமைக்கு திரும்பி வாங்க. நீங்க மறதியினுடைய நித்திரையில இருந்தீங்க, தூக்கத்துல இருந்தீங்க. இப்ப இந்த கவுண்டன் இந்த இந்த கவுண்டவுன் ஏதோ ஒரு தேதியை பத்தியது கிடையாது. இப்ப இந்த கர்மாதீத் நிலையை அடையணுன்றது ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு தேதியில பண்றோன்றது கிடையாது. இது விழிப்புணர்வில் கரைந்து போவதை குறித்தது. ஒவ்வொரு நொடியும் தோன்றுங்கள், உங்களுடைய சாதாரண கடமையை செய்யுங்க. கர்மாதீத் என்பது கர்மால இருந்து ஓடி போறது கிடையாது இல்லையா? ஃபர்ஸ்டே சொன்னோம், என்ன சொன்னோம்? கர்மாதீத் அப்படின்னா கர்மா லேசாக இருக்கணும். அதாவது நீங்க கர்மங்கள் செய்யணும், அந்த செய்யக்கூடிய செயல்கள் லேசாக இருக்கணும், இலகுவாக இருக்கணும். அதுதான் கர்மாதீத்தாக இருக்கிறது. இப்ப கர்மாதீத் என்பது அடைய வேண்டிய ஒரு இலக்கு கிடையாது, சாலையின் முடிவுல காத்திருக்கிறதும் கிடையாது, அது நீங்கள் கைப்பற்றுவதும் கிடையாது, அது ஒரு வெற்றியும் கிடையாது. இது விழிப்புணர்வின் பயணம், இது ஆனந்தத்தின் பயணம், இது மகிழ்ச்சியின் பயணம், இது வாழ்க்கையின் நடனமும் கொண்டாட்டமும். இப்ப கர்மாதீத் இங்கேயே இப்பவே இருக்கு. நீங்க பேசுறீங்க ஆனா பேசல, நீங்க கேக்குறீங்க ஆனா கேட்கல, நீங்க உடல்ல இருக்கீங்க அல்லது உடல்ல இல்ல.
ஆமா, நீங்க உடல்ல இல்ல. கர்மாதீத் என்பது இந்த உலகின் தூசி நிறைந்த சந்தையிலிருந்து மையத்திற்கு திரும்புவது. அதாவது கர்மாதீத் அப்படின்னா உங்க இதயத்துல கிறிஸ்துமஸ் கொண்டாடுறது இல்லையா? கிறிஸ்துமஸ் உங்க இதயத்துல கொண்டாடுறது, அதான் கர்மாதீத். இப்ப மக்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறந்த நாள கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஆனா அவங்களுடைய இதயத்துல கிறிஸ்துவ சிறையில அடைக்கிறாங்க. கிறிஸ்து விழிப்புணர்வு, பிரம்ம விழிப்புணர்வு ஒண்ணுதான். அதேதான் புத்த விழிப்புணர்வும். புத்தர் அமர்ந்து தியானம் பண்ணாரு, தியானம் பண்ணாரு. கிறிஸ்து கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணாரு. பிரார்த்தனையும் தியானமும் ஒன்னா மாறணும். நீங்க கடவுளிடம் பேசுவது நிற்கும் போது உங்களிடம் பேசுவது தியானமாகிறது. அதாவது ஒரு சைடு நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா அது பக்தியா இருக்கும். இப்ப கடவுள் நீங்க பேசுறதை நிறுத்திட்டு கடவுள் உங்க கூட பேசினாருன்னா அது தியானம். இப்ப நீங்க யார் என்பதற்கும் நீங்க என்ன என்பதற்கும் திரும்பி அவங்கள வந்து கூட்டிட்டு போறாரு. இப்போ உங்களுடைய மூல நிலை, அதாவது அடித்தளத்துக்கு உங்களை கூட்டிட்டு போறாரு. அர்த்தமற்ற சடங்குகளை எல்லாம் இப்ப எல்லாத்தையும் விட்டுடுங்க. முட்டாள்தனம் எல்லாத்தையும் விட்டுடுங்க. ரெட்டை மனநிலைகளை விட்டுடுங்க. காட்சி காட்டுறது, காட்சி பாக்குறது இதெல்லாம் போதும். பயங்களையும் விட்டுடுங்க. ஏன்னா இது மிகப்பெரிய பயணம், மரணத்தின் பயணம். மற்ற எல்லா பயணங்களும் ரெண்டாவது விஷயம். ஆனா இந்த ஆனா இப்ப இருக்கக்கூடியது எல்லாருக்கும் நிறைய பயம் இருக்கு. இப்ப பயத்தை ஃபர்ஸ்ட் நம்ம விட்டாலே நாம எந்த ஒரு விஷயமும் பக்காவா ஜெயிக்க முடியும். அதாவது வெற்றி நமக்கு கிடைக்கும். இப்ப நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா பயம் ரொம்ப பெரியது. எல்லா விஷயமும் அடுத்துதான் வருது. ஃபர்ஸ்ட் பயம். இப்ப இந்த பயம் பிரிவினுடைய பயமாக இருக்கு, விடுவதை பற்றிய பயமாக இருக்கு. ஒருவர் பணத்தை சேர்க்கிறார். ஏன் சேர்க்கிறாரு? பணத்தால் தன்னை ஏழைகளை விட பாதுகாப்பவனவன் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? பணம் ஏன் சேர்க்கிறாங்க? நமக்கு பணம் இருந்தா நம்ம இறந்ததுக்கு அப்புறம் அது யூஸ் ஆகும். இப்ப பணத்திற்கான ஒரு பயம் இருக்கு, ஒரு பயத்தினால பணத்தை சேர்க்கிறாங்க. இப்போ ஒருத்தர் அதிகாரத்தை சேர்க்கிறாங்கன்னா அதனால் என்ன ஆகுது? மரணத்திலிருந்து தன்னை பாதுகாக்க முடியும்னு நினைக்கிறாங்க இல்லையா? இப்ப பணம் இருந்ததுன்னா நம்ம வந்து பாதுகாப்பா இருக்கலாம், அதிகாரம் இருந்ததுன்னா பாதுகாப்பா இருக்கலாம் அப்படின்னு. ஆனா அதனுடைய அடிப்படை என்ன? ஏன் சேர்க்கிறாங்க? அவங்களுக்கு எதன் மேல பயம் இருக்கு? இப்போ மரணத்தின் மேல பயம் இருக்கு இல்லையா? நம்ம செத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு பயம் வந்துருது. இப்ப மரணத்தின் பயம் போயிடுச்சுன்னா அகங்காரத்திற்கு என்ன ஆகும்?
இல்லையா? அப்ப அகங்காரம் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்போ மரணத்தின் பயம் எல்லாத்தையும் விட பெரிய பயமா இருக்கு. மரணத்தினுடைய பயம் இருக்கிறப்போ வாழ்க்கை பதட்டம் ஆயிடுது. நாம என்ன செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படின்னு ஏகப்பட்டதை யோசிக்கிறோம். இப்ப மரணத்தின் பயம் நீங்கும் போது வாழ்க்கை ஒரு நறுமணம் உள்ளதாக மாறுது. ரொம்ப ஸ்வீட் ஆயிடுது வாழ்க்கை. இப்ப அழகாக மாறுது. அழுத்தம் இல்ல, பதட்டம் இல்ல, ஏதாவது அடையணும், ஏதாவது ஆகணும், எங்கோ போகணும் அப்படிலாம் இருக்கா? ஒரு தேர்வை தாண்டணும், இது எல்லாமே பதட்டத்தையும் போட்டியையும் மன அழுத்தத்தையும் உருவாக்குது இல்லையா? இப்ப பயம் இருக்குது அப்படின்னா அழுத்தம் வந்துருது, பதட்டம் வந்துருது இல்லையா? அப்ப பயம் தான் எல்லாத்துக்கும் மூல காரணமா இருக்கு. நம்ம அடையணும், ஆகணும், என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படி தாண்டறது, அப்படி இப்படின்னு நிறைய வந்து இந்த பயம்ன்றது நம்மள யோசிக்க வச்சிருது. அதனால நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படி இருங்க, அதாவது லேசா இருங்க. நான் நிறைந்தவன், நான் முழுமையானவன், நான் கர்மாதீத், நான் பற்றில்லாதவன். இப்போ இந்த உலகத்துலதான் இருக்கேன், ஆனா உலகத்துல இல்ல இல்லையா? இந்த உலகத்துலதான் இருக்கேன், ஆனா உலகத்துல இல்ல. தாய் மிலே சுகோ. நான் என்னுடைய குருவை சந்திக்கிறேன். குரு கதவின் முன்னாடி நிக்கிறாரு. நான் ஆனந்தத்தை உணர்றேன். அவருடனேயே அவர் கூடவே இருக்கேன். எதையும் தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லை, எதையும் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? இப்போ சைலண்ட், மௌனத்திற்கு சான்றிதழ் எதுவும் தேவையில்லை. அதனால ஆகையினால கர்மாதீத் நிலை என்பது கர்மங்கள் செய்யாம இருக்கிறது கிடையாது. கர்மங்கள் செய்தாலும் லேசான அந்த பரிஸ்தா ஸ்டேஜ், இதுதான் வந்து கர்மாதீத் நிலை. நல்லது, அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.